Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பராக டேஸ்ட்டான குழி பணியாரம். இது செஞ்சிட்ருக்கும்போதே சூடாக காலி ஆகிடும், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. இது வந்து 250 கிராம் இருக்கும். இது கூட அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நம்ம நார்மலான தயிர் எடுத்தால் போதும், ரொம்ப புளிச்ச தயிர் வேண்டாம். இது கூட பொடியாக நறுக்குன வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட மீடியம் சைஸில் ஒரு கேரட்டு இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு இட்லி சோடா சேர்த்துக்கோங்க. இட்லி சோடா வந்து ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வெஜிடபிள்ஸ் ரவை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியும் சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து இது சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னிக்கு வந்து தேவையான அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பல்லு பூண்டு, சின்னதாக 2 துண்டு இஞ்சி, காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கொத்தமல்லி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ வந்து இதை தாளிச்சிக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் சட்னியில் கொஞ்சமாக கொத்தமல்லி, இஞ்சி எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி உளுத்தம்பருப்பெல்லாம் போட்டு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிங்கன்னா சட்னி நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு வந்து அந்த ரவாலாம் நல்லா ஊறி கொஞ்சம் இறுகுன மாதிரி ஆயிருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். 10 நிமிஷம் ஊறினா போதும். கலந்து வச்சுட்டு ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா தயிர் வந்து புளிச்சு வந்துடும். 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியும் சேர்த்துக்கூடாது. இப்போ வந்து இது தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், கடுகு சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தாளிப்பு வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸோடு இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் தாளித்து சேர்க்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அந்த குழி பணியாரம் சாப்பிடும்போது அந்த பருப்பெல்லாம் வாயில் கடிப்படும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுப்பில் குழி பணியார கல் வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு இதில் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி திட்டமாக மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. இதில் வெஜிடபிள்ஸு பருப்பெல்லாம் சேர்த்துறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இட்லி மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி ரவை வச்சு நீங்கள் ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம். இது சூடாக இருக்கும்போதே சாப்பிட்ருவாங்க, அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இது அப்படியே மூடி வச்சுருங்க, சிம்லேயே இருக்கட்டும். சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். எல்லாமே ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் திருப்பி போட்டுட்டு எடுத்துருங்க. எல்லா மாவுமே அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு குழி பணியாரம். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இந்த வெஜிடபிள்ஸ் பருப்பெல்லாம் சேர்த்துறதுனால நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.